சங்க இலக்கியத்தை போல ஒரு இலக்கியம் இந்த உலகத்துல கிடையவே கிடையாதுங்க. அதை நம்ம என்னைக்குமே உண்மையா வந்து அதை நம்ம சொல்லணும் உலகத்துக்கு. ஏன்னா உலகத்துல எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன, எத்தனையோ இலக்கியங்கள் இருக்கின்றன, யாரும் மறுப்பதற்கில்லை, மறைப்பதற்கில்லை. ஆனால் பெரும்பாலான மொழிகளும் பெரும்பாலான இலக்கியங்களும் இறையியல் சார்ந்த இலக்கியங்களாகத்தான் இருக்கின்றன என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இறையியல் சார்ந்த இலக்கியங்கள் தான் அதிகம். பின்னாடி தான் உங்களுக்கு காவியங்கள் எல்லாம் வருகிறதே தவிர, ஆனால் சங்க இலக்கியங்கள் என்ற ஒரு இலக்கியம் இறையியல் சார்ந்த இலக்கியம் அல்ல. அது மனிதனின் வாழ்க்கை முறையை சார்ந்த ஒரு இலக்கியம், வாழ்வியல் சார்ந்த இலக்கியம், மானிடத்தை பற்றி பேசுகின்ற ஒரு இலக்கியம். அந்த வகையான இலக்கியம் பல தகவல்களை நாம் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. சங்க இலக்கியம் பல தகவல்களை கொண்டிருக்கு. ஆனா அந்த தகவல்கள் நம்ம சரியாக நம்ம புரிஞ்சிருக்கோமாங்கிறது தான் நம்ம நமக்கு நம்மகிட்ட இருக்க கேள்வியே. ஏன்னா இன்னைக்கும் சொல்லுவாங்க, சங்க இலக்கியத்தில் கடவுள் பெயர்கள் இருக்கு, கடவுள்கள் பல பெயர்களை சொல்லியிருக்காங்கன்னு. ஒத்துக்கிறோம், உண்மைதான். எல்லாம் இடைச்சொற்களால் ஆனது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஓலைக்கு காலம் முந்நூறு வருஷம்தான். முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் படி எடுக்கணும்னா ஒன்பது ஜென்ரேஷன் போயிடும். ஒரு ஜென்ரேஷனுங்கிறது டிஃபைன் பண்ணி வச்சது நம்ம அனாட்டமிக்கலி டிஃபைன் பண்ணது முப்பது வருஷம்தான். முப்பது ஆண்டுக்கு ஒரு ஜென்ரேஷன் காலி. அப்ப முந்நூறு வருஷம் கழித்து ஒரு காப்பியம் மறுபடி எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒன்பது ஜென்ரேஷன் போயிடும். என்னுடைய காலத்தில் நான் ஒரு தகவலை நான் பதிந்து வைக்கிறேன், எனக்கு பின்னால் ஒன்பது தலைமுறைக்கு அப்புறம் வர்றவர் வந்து அதை படியெடுப்பார். படியெடுக்கும் பொழுது அந்த கால சூழ்நிலை என்பது நிச்சயமாக அதில் ஊடுருவும் என்பதுதான் உண்மை. அவ்வாறுதான் நம்முடைய சங்க இலக்கியங்களில் பல செய்திகள் ஊடுருவி உள்ளன. அந்த செய்திகளை எல்லாம் நாம் களைந்து விட்டு நம்முடைய உண்மையான செய்திகளை சேகரிக்கின்ற ஒரு செயலை நாம் செய்யலை. அது செஞ்சோம்னா நம்முடைய சங்க இலக்கியத்தின் தொன்மை இன்னும் பின்னாடி போயிட்டே இருக்குங்கிறது தான் உண்மை. நம்மகிட்ட அதை நம்ம செய்யணும். அதை செய்வதற்கான ஒரு வழிகளைத்தான் இந்த தொல்லியல் ஆய்வுகள் எடுத்து சொல்கின்றன. ஏனென்றால் சங்க இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நகரங்களை பற்றி பேசுகிறது, திணை கோட்பாடுகளை பற்றி பேசுகிறது, வணிகத்தை பற்றி பேசுகிறது, அது உலகளவிய வணிகத்தை பற்றி பேசுகிறது, நகரங்கள் அமைப்பை பற்றி பேசுகிறது. பரிபாடல்ல மதுரை பார்த்தீங்கன்னா தாமரை மலர் போல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பரிபாடல் லேட் லேட்டா வந்தது, லேட்டா கம்போஸ் ஆனது, நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கு. அது ஒத்துக்கல, நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கு. தமிழ் லிட்ரேச்சர்ல எல்லாம் பின்னாடி இடைச்சொருகல்கள் நிறைய சொருகப்பட்டுள்ளன. கிடைத்த இலக்கியங்கள் கூட நமக்கு கம்மி தான். முழுமையாக சங்க இலக்கியம் முழுவதும் நமக்கு கிடைத்து விடவில்லை. கிடைத்த இலக்கியத்தை வைத்துத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர அதற்கு மேல் அதிகம் பேசவில்லை. ஆனால் அனைத்து தகவல்களையும் அந்த இலக்கியம் தன்னுள் சுமந்திருக்கிறது. அந்த இலக்கியத்தை நாம் ஒப்பீடு செய்வதற்காக தகவல்கள் நம்மகிட்ட இல்லை.
ஏன்னா ரோமிலா தாப்பர் போன்ற அறிஞர்களும் சொல்கிறார்கள், உங்கள்கிட்ட இலக்கியம் மிகச்சிறந்த இலக்கியம் இருக்கிறது, ஆனால் அந்த இலக்கியத்தை நீங்கள் தொல்லியலோடு ஒப்பீடு செய்து இதுவரை நீங்கள் எந்த ஒரு செய்தியும் சரியாக வெளியிடவில்லை என்ற ஒரு தகவலை சொல்கிறார்கள். ஏனென்றால் காவேரி பூம்பட்டினத்துடைய அகழாய்வுகளை அவர்கள் நம்ப மறுக்கிறார்கள். காவேரி பூம்பட்டினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ஃப்னு ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா ஸ்லூயிஸ் கேட்டுன்னு ஒரு வாய்க்காலுடைய தூர் கிடைக்குது. அதே போல புத்த விகாரம் கிடைக்குது. எல்லாம் லேட் ஸ்ட்ரக்சர் தான். அந்த லேட் ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம சங்க இலக்கியங்களோடு ஒப்பிட முடியல. ஏன்னா காவிரி பூம்பட்டினம் என்ற நகரம் சங்க இலக்கியத்தால் போற்றப்பட்ட நகரம், சங்க இலக்கியத்தால் போற்றப்பட்ட நகரம். ஆனால் அந்த நகரத்தை பற்றி செய்திகள் சங்க இலக்கியத்தில் இருந்தாலும் நமக்கு தொல்லியல் அகழாய்வுகளில் அது போன்ற இடங்கள் நமக்கு கிடைக்கவில்லை. அதற்கு நம்ம என்ன சொல்றோம், ஒரு காரணம் சொல்றோம். அது ஒண்ணு கடல் கோளால் அழிக்கப்பட்ட ஒரு நகரம், அதனால் நமக்கு அது கிடைக்கவில்லை என்று சொல்கிறோமே தவிர அதற்கான ஆய்வு முயற்சிகள் இப்பதான் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஆய்வு முயற்சியும் சரியா எடுக்கலை, அதனால தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த கடல் கோளால் ஏற்பட்டது என்பதையும் நம்ம ப்ரூவ் பண்ணணும். அது இதுவரையும் ப்ரூவ் பண்ணலை. ஏன்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஓசனோகிராஃபிங்கிற கோவால் இருக்கிற நிறுவனம் வந்து கடலியல் மாற்றங்களை பற்றி முழுமையாக ஆய்வு பண்ணியிருக்காங்க. எப்படி இந்த Arabic Arabian Sea and Bay of Bengal என்ற ரெண்டு கடற்கரை பகுதியிலும் கடலியல் மாற்றங்கள் எவ்வாறு நடந்துள்ளது, அந்த கடலியல் மாற்றங்கள்னால் என்னென்ன செயல்கள் ஈடுபட்டுள்ளன என்ற செய்திகளை ராஜகுரு என்பவர் ஆய்வு செய்து அருமையான ஒரு கட்டுரையெல்லாம் எழுதியிருக்கார். அதில் அவர் சொல்றார், பல முறை இந்த பகுதிகளில் சுனாமி போன்ற அலைகள் தாக்குதலுக்கு உட்பட்டதற்கான அறிகுறிகள் தெரிகின்றன, அதன் மூலம் கடலில் மாற்றங்கள் நடந்துள்ளன, அதன் மூலமாக இந்த ஒரு நகரம் அழிக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்தி இருக்கே தவிர அதற்கான உண்மையான செய்தி கடல்ல இருக்காங்கிறது நமக்கு தெரியல. அதனாலதான் நம்ம காவேரி பூம்பட்டினத்தையும் சரியாக நம்முடைய சங்க இலக்கியங்களோடு ஒப்பிட முடியவில்லை. அதே போல் அரிக்கமேடு அகழாய்வும் பார்த்தீங்கன்னா, அரிக்கமேடு அகழாய்வு ஒரு யவனர்களுடைய தொடர்பை விளக்குகின்ற ஒரு ஆய்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த ஆய்வு செஞ்சாங்க. நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் அந்த ஆய்வு முழுமையாக நடைபெறவில்லை. அப்ப மார்டிமர் வீலர் என்பவர் அந்த ஆய்வை செய்யும் பொழுது ரோம நாட்டினுடைய தொடர்பை அங்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணார். ஒரு ஹார்பர் இருந்திருக்கு, ஒரு வணிக நகரமாக இருந்துள்ளது அந்த அரிக்கமேடு. அந்த வணிக நகரம் ரோமானியத்தோடு தொடர்பு இருந்தது என்ற தகவலை சொல்லிட்டு போனாரே தவிர அதுக்கு மேல மேல ஆய்வுகள் அங்கு நடக்கல. அதே போல ஆதிச்சநல்லூர் எடுத்துட்டோம்னா ஆதிச்சநல்லூருங்கிறது ஒரு பெரிய புதைப்பிடம். ஆனால் ஆதிச்சநல்லூரின் வாழ்விட பகுதியை யாருமே இதுவரையும் கண்டுபிடிக்கல. ஏன்னா ஒரு நூத்தி ஐம்பது மே ஏக்கர் கொண்ட ஒரு புதைப்படம், அவ்வளோ பெரிய புதைப்படம் இருக்குன்றால் கண்டிப்பா ஒரு வாழ்விடம் இருக்கும். ஆனா வாழ்விடத்தை பற்றி நாம் இதுவரையும் நாம் தேடவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த ஒரு சிக்கல் நம்ம ஆதிச்சநல்லூர்கிட்ட இருக்கு. அதான் நம்மளால வந்து முழுமையாக சங்க இலக்கிய தரவுகளை நாம் சரியாக சங்க அகழாய்வு தரவுகளை சங்க இலக்கியங்களோடு ஒப்பிட முடியல.
இந்த காரணத்துல தான் நாங்கள் என்ன பண்ணோம், இல்லை நம்ம ஒரு ஆய்வை, நம்ம நதிக்கரை மூல் ஆய்வை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வாறு வட இந்தியாவில் வந்து நதிக்கரைகளில் ஆய்வு செய்கிறார்கள் என்றால், மனிதன் என்பவன் இயல்பாக வேட்டையாடுதலிலிருந்து அவன் நிரந்தர குடிகளாக, விவசாய குடிகளாக மாறும் பொழுது குடியேறிய பகுதி ஆற்றுப்படுகைகள் தான். ஆற்றுப்படுகையில் தான் அவன் குடியேறி அந்த பகுதிகளை வளமைப்படுத்தி அவன் அந்த விவசாயத்தை பெருக்குகிறான். அதன் காரணமாகத்தான் நிரந்தரமாக ஒரு இடத்துல வந்து தங்குறதுக்கான அவனுக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதற்கான குடியிருப்புகள் ஏற்படுத்துகிறான். அந்த வகையில் ஆற்றங்கரை நாகரிகங்களை பற்றி வட இந்தியாவில் முழுவதுமாக நம்ம வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆனால் தென்னிந்தியாவில் அந்த மாதிரி முழுமையான ஆய்வுகள் நடைபெறவில்லை. இன்னைக்கு கூட காவேரி ஆற்றுல காவேரி ஆற்றை பற்றி யாருமே ஸ்டடி பண்ண கிடையாது. காவேரி ஆற்றுல எத்தனை செட்டில்மெண்ட் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே போல ஒவ்வொரு ஆற்றங்கரையிலும் எத்தனை செட்டில்மெண்ட் இருக்குது யாருக்குமே தெரியாது. இந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது தான் நாங்கள் என்ன பண்ணோம், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல அட்லீஸ்ட் நம்ம ஒரு வைகை நதியை நாம் தேர்ந்தெடுக்கலாம் என்ற ஒரு கண்ணோட்டத்துக்கு நாங்கள் முடிவுக்கு வந்தோம். ஏனென்றால் வைகை சங்க இலக்கியங்களால் போற்றப்பட்ட ஒரு நதி. எல்லா நதிகளும் போற்றப்பட்டிருந்தாலும் பெரும்பாலும் அதிக அளவு போற்றப்பட்ட நதி என்றால் வைகை தான். சங்க இலக்கிய பரிபாடல்ல கிட்டத்தட்ட இருபத்தொம்போது பாடல் சங்க இலக்கியத்துல உங்களுக்கு ம வைகைக்கு மட்டுமே இருக்கு. மதுரை காஞ்சி, சிலப்பதிகாரம் என்று பல இலக்கியங்களால் வைகை போற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் வைகை முழுவதுமாக ஆய்வு செய்யப்படவில்லை. எங்களுக்கு முன்னால் பேராசிரியர் கே வி ராமன் அவர்கள் ஒரு சிறிதளவு ஆய்வை மேற்கொண்டிருந்தார். அதே போல பேராசிரியர் ராஜன் அவர்கள் சிறிதளவு ஆய்வை மேற்கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் என்ன பண்ணோம், வைகை ஆற்றை நம்ம எடுத்துக்கலாம். வைகை ஆறு கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் கொண்ட ஒரு ஆறு, நீளமான ஒரு ஆறு தான், சின்ன ஒரு ஆறு தான். ஒரு ஆண்டுகளில் கள ஆய்வு செய்ய முடியும் என்ற எண்ணத்தில் தான் அந்த ஆற்றை நாங்கள் தேர்வு செ தேர்வு செஞ்சோம். தேர்வு செஞ்ச எங்கள் குழு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் அந்த ஆற்றை முழுவதுமாக ஜல்லடை போட்டு நாங்கள் ரெண்டு பக்கமும், இடது கரை வலது கரை ரெண்டு கரை பகுதியிலும் பத்து ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள பரப்பளவை எடுத்துக்கொண்டு நாங்கள் கலாய்வை மேற்கொண்டோம். கலாய்வை மேற்கொண்ட போதுதான் எங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களில் பல வகையான தொல்லியல் எச்சங்கள் கிடைத்தது. ஏன்னால் இது நாள் வரையும் டீட்டெயிலாக நம்ம ஆய்வு செய்யாத காரணத்தினால் எந்த ஒரு தகவலும் நாம் பெற முடியவில்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்றா நாங்கள் தேடி எடுத்து சங்க காலத்தில் சொல்கிற இடம் இதை தோண்டிடலாம், அதே போல் இந்த இலக்கியத்தில் சொல்கிற இடம் அதை தோண்டிடலான்னு தான் நம்ம தோண்டியிருக்கோமே தவிர ஒரு ஆற்றுப்படுகையை முழுமையாக ஆய்வு செய்து ஒரு இடங்களை கண்டுபிடிப்போம் என்ற நோக்கத்தில் பயணிக்காத பொழுது நாங்கள் அந்த பயணத்தை மேற்கொண்டு பயணித்தோம். இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களில் பல வகையான தொல்லியல் எச்சங்கள் வைகை நதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களில் ஒரு இடம்தான் கீழடி, அவ்வளவுதான். இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களில் ஒரு இடம்தான் கீழடி. அந்த கீழடியை தோண்டுகின்ற வாய்ப்பு கிடைத்தது ரெண்டு வருஷத்துக்கு எனக்கு. எங்களுடைய ஆய்வுக்குழு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழுவா இருந்தாலும் எங்களுடைய கேள்விகள் பல இருந்தன. அதான் மிக முக்கியமா நான் சொல்ல விரும்புவேன். கேள்விகள் பல ஏன்னா தமிழ்நாட்டில் ஆய்வுகள் நடந்திருக்கு, அதுவும் சிறிய அளவு நடந்திருக்கு, பெரிய அகழாய்வுகள் நடைபெறவில்லை. குறிப்பாக அதிக அகழாய்வுகள் பார்த்தீங்கன்னா ஒரு புதைப்பிடத்தில் தான் நம்ம நடத்தியிருக்கோம்.
தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் மெகலித்திக் பரியல்னு சொல்லுவாங்க. பெருங்கற்கால கால புதைப்பிடம் எங்கே போனாலும் கிடைக்கும். நீங்கள் மலைச்சாரல்களில் போங்க, மலை வெஸ்டர்ன் காட்டில் கூட போங்க, மலை மேலே கூட போங்க, உங்களுக்கு மெகலித்திக் கிடைக்கும். மலைச்சரிவில் வந்தால் கூட மெகலித்திக் கிடைக்கும். பிளைனுக்கு வந்தால் கூட ஏர்ன் பரியல் கிடைக்கும். எல்லாமே ஒரு செட் ஆஃப் பரியல்ஸ் தான். ஒரு புதைப்பிடங்களை புதைப்பிடங்கள் அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த புதைப்பிடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அந்த புதைப்பிடங்கள் தான் நம்ம பெரும்பாலும் ஆய்வு செஞ்சிருக்கோம். பேராசிரியர் ராஜன் போன்றவர்கள் பார்த்தா புதைப்படம் தான் நிறைய தோண்டியிருக்கார். ஒரு வாழிட பகுதி அவர் தோண்டினதே கிடையாது. நாங்கள் கேட்ட கேள்வி, புதைக்கிடம் புதைப்படங்கள் இருப்பது என்றால் கண்டிப்பாக அங்கு மக்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு நிரந்தரமாக மக்கள் வாழ்ந்தால் மட்டும்தான் புதைப்படம் ஏற்படுத்த முடியுமே தவிர நிரந்தரமாக மக்கள் வாழவில்லை என்றால் அந்த இடத்திற்கு புதைப்படம் தேவையில்லை. தேவையில்லாத சூழ்நிலையில் ஏன் இவ்வளவு புதைப்படங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன, எங்கே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து நகர்ந்த போதுதான் எங்களுக்கு பல வாழ்விட பகுதியில் கிடைத்தன. தான் மிக முக்கியம். வாழ்விட பகுதியில் தான் மிக முக்கியமான ஒரு ஆய்வுகள். ஏன்னா புதைப்படத்தை தோண்டிங்கன்னா நீங்க அதுல பரியல் கஸ்டம்னு சொல்லப்படுகின்ற அந்த சடங்கு தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேல உங்களுக்கு எதையும் நீங்க மேக்சிமம் டேட் பண்ண முடியாது. இப்ப சிவகளையிலையும் டேட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு, அதே போல மயிலாடும்பாறையிலும் டேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டும் புதைப்படம் தான். புதைப்படத்துல கார்பனை வச்சு அவங்க டேட் பண்ணியிருக்காங்களே தவிர ஒரு சீக்வன்ஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது. ஒரு வாழ்விட பகுதியில் மட்டும்தான் நீங்க ஒரு ஒரு கால அளவை நீங்க வந்து கட்டுமானம் செய்ய முடியும். எப்பொழுது இந்த வாழ்விடம் தோன்றியது, எத்தனை ஆண்டு காலம் இந்த வாழ்விடம் இருந்தது, இந்த வாழ்விடம் எவ்வாறு அழிந்தது என்பதை நீங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் ஹிஸ்டாரிக்கலி பண்ணணும்னா கண்டிப்பா வாழ்விட பகுதியில் அகழாய்வு செய்தால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் வட இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து அகழாய்வுகளும் வாழ்விட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள். புதைப்பிடங்கள் என்பது அதனுடைய ஒரு பகுதியே தவிர புதைப்பிடங்களில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வாழ்விடத்தை நம்ம கோட்டை விட்டோம். இந்த வாழ்விடத்தை கோட்டை விட்டனால்தான் சங்க காலத்தை நாம் சரியாக எடுத்து சொல்லாமல் நாம் தன் திணறிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா வா மக்கள் வாழ்ந்தா மட்டும்தாங்க அவன் எல்லாமே செய்ய முடியும் உலகத்துல. அந்த வகையில் மக்கள் வாழ்ந்த ஒரு பகுதியை ஆய்வு செய்ய நாம் மறந்து புதை அதனுடைய ஒரு பகுதியான புதைப்படத்தை பெருமளவு ஆய்வு செய்து அங்க அந்த தாலி கிடைச்சிருச்சு, அந்த தாலியில இவ்வளோ பீட்ஸ் கிடைச்சிருக்கு, அந்த தாலியில் இந்த பொறிப்பு இருக்கு, அந்த பேர் இருக்குன்னு அதை மட்டும் சொல்லிட்டு போயிருக்கோமே தவிர அதை உருவாக்கியவன் யார் என்பதை பற்றி நாம் அறியாமல் இருந்திருந்தோம். அதை நாங்கள் அறிய விரும்பினோம். அந்த குழு அதை நோக்கி பயணித்தது. அதான் மிக முக்கியமான சக்சஸான ஒரு வேலை. ஏன்னா ஒரு புதைப்பிடத்தை அமைத்தவன் வாழ்ந்த இடத்தை அணுகுவோம் என்று நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். எங்களுக்கு நூறுக்கும் மேற்பட்ட வாழ்விட பகுதியாக அந்த வைகை நதிக்கரையில் கிடைச்சது. அதுதான் மிக முக்கியம். ஏன்னா புதைப்படமே வச்சுட்டு நம்ம வரலாற்றை ஓட்டிட்டு இருந்ததை மாற்றி அமைத்த இடம் கீழடி. புதைப்படங்களை பார்ப்பதை தவிர்த்து வாழ்விடத்தை பாருங்கள் என்று சொன்னோம். முழுமையான வாழ்விட பகுதி எங்களுக்கு கீழடியில் கிடைச்சது. அந்த கீழடியை ஆய்வு செய்தோம். ஆய்வு செய்த ரெண்டு வருஷம் தாங்க ஆய்வு செஞ்சேன். ரெண்டு வருஷம் செஞ்சது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் தான் நான் ஆய்வு செஞ்சிருக்கேன், அதுக்கு மேலே கிடையவே கிடையாது. அந்த தொல்லியல் மேட்டோட பரப்பு நூற்றி பத்து ஏக்கர். நூற்றி பத்து ஏக்கர்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சதுரடினா சத சதுர மீட்டர் சதுர மீட்டர்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் கூட வராது. ரெண்டு ஏக்கர் கூட கம்மியான இடம் தான் நாங்கள் ஆய்வு செஞ்சிருக்கோம். அந்த ரெண்டு ஏக்கருக்கு கம்மியான செய்த உள்ள இடத்தை ஆய்வு செய்த பொழுதுதான் பல தகவல்கள் நமக்கு கிடைத்தது. அதுதான் மிக முக்கியம். அதற்கு முக்கிய காரணம் ஒரு விரிவான அகழாய்வு நடந்தது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு விரிவான அகழாய்வுன்னு சொல்லலாம். முதலாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு அகழாய்வு குழிகள் அமைத்திருந்தோம். ரெண்டாவது ஆண்டு ஐம்பத்தி ஒன்பது குழிகள், கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் நூத்தி ரெண்டு அகழாய்வு குழிகள் அமைத்தோம். அதை இன்னும் யாரும் பீட் பண்ணலை, இன்னும் பீட் பண்ணல, யாருமே செய்யலை. என்றால் நூத்தி ரெண்டு அகழாய்வு குழிகள் அமைத்த காரணத்தினால் அது கொடுத்த தகவல்கள் சங்க இலக்கியங்கள் சொல்கின்ற நகர நாகரிகம் இருந்துள்ளது என்பதை நிரூபித்தது. அதுதான் மிக முக்கியம். சங்க இலக்கியங்கள் சொல்கின்ற நகர நாகரிகம் இருந்துள்ளது, அதற்கான வாழ்விடமாக அது கிடைத்துள்ளது. அந்த வாழ்விட பகுதியை நாம் எவ்வாறு ஆய்வு செய்கிறோமோ அது பல தகவல்களை நமக்கு கொடுக்கும். அந்த தகவல்கள் நாம் இலக்கியத்தோடு ஒப்பிடும் பொழுது அந்த இலக்கியத்தின் உண்மை தன்மை நமக்கு புரிய வரும் என்பதை அந்த கீழடி அகழாய்வுகள் எடுத்து சொன்னன. இதை நான் சொல்லலை, ஏன்னா ரோமிலா தாப்பரே ஒத்துக்கிட்டாங்க. அதான் முக்கியம். ஏன்னா ரோமிலா தாப்பர் அவர்களே நம்முடைய இலக்கியங்களை அரை பழங்குடி நாகரிக இலக்கியங்கள் என்று பேசியவர்கள். ஏனென்றால் நம்மிடம் இலக்கிய வளமை இருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் தொல்லியல் ரீதியாக இல்லை என்பதை சொல்லி வந்தவர். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ஆய்வு செய்யும் பொழுது இந்திய வரலாற்று பேராயம் Indian History Congress Indian History Congress வந்து கேரளா யூனிவர்சிட்டியில் நடந்தது. அப்போ திருவனந்தபுரத்தில் திருவனந்தபுரத்தில் கேரளா யூனிவர்சிட்டியில் நடந்தபோது அப்போதான் செரியன் என்பவர், பிஜே செரியன் என்பவர் பட்டணம் என்ற இடத்தை கண்டுபிடிக்கிறார். பட்டணம்னு சொல்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இடம். தென்னகத்திலே மிக முக்கியமான ஒரு துறைமுக நகரமாக இருந்தது வந்து பட்டணம். இன்னைக்கு முஸ் ஒரு காலத்தில் முசிறி என்று அழைக்கப்பட்ட இடம். அது வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய முகத்துவாரம். பெரியார் நதியும் வைகை நதியும் பிறக்கும் இடம் ஒரே இடம் தான், வெள்ளிமலை தான். உங்களுக்கு வெஸ்டர்ன் காட்டில் வெள்ளிமலையில தான் ரெண்டு நதிகளும் பிறக்கின்றன. ஒரு நதி வைகையாக உங்களுக்கு வந்து கிழக்கு பக்கம் பாய்கிறது, இன்னொரு நதி பெரியாராக உருவெடுத்து மேற்கு பக்கம் பாய்ந்து முசிறி என்ற இடத்தில் கடலில் கலக்கிறது. அந்த முசிறி இடம்தான் உலகத்திலே மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு துறைமுகமாக கருதப்பட்டது, சங்ககால துறைமுகம் என்று சொல்வோம். அந்த துறைமுக நகரத்தை அவர் பி ஜே செரியன் என்பவர் ஆய்வு செய்திருந்தார். அவர் பி ஜே செரியன் அவர் என்னுடைய ஆய்வு இடத்துக்கும் வந்தவர். அவர் சொன்னார், அமர்நாத், நீங்க நீங்க கீழடியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுங்க, நான் வந்து பட்டணத்தை ரெப்ரசன்ட் பண்றேன். அதுக்கு சேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோமிலா தாப்பர் தான். ரோமிலா தாப்பர் தலைமை தாங்குகிறார். அவர் முன்னால் நாம் ரெண்டு இடங்களை நாம் அவர் முன்னால் காண்பிப்போம் என்று சொன்னார். ரெண்டு இடங்களை நாங்கள் காண்பித்தோம். அன்று அவர் சொன்னார் உறுதியாக, நாம் தவறாக புரிந்து கொண்டுள்ளோம் தமிழக வரலாற்றை, இலக்கியங்கள் அடிப்படையில் இதனால் வரை நாம் பேசி வந்தோம். அந்த இலக்கியங்களுக்கு ஆதாரமாக இந்த இரண்டு இடங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. இதை விரிவாக ஆய்வு செய்ய வேண்டும். விரிவாக ஆய்வு செய்தால் மட்டுமே சங்க காலத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு கருத்தை அந்த மாநாட்டில் அவர் வெளியிட்டார். அதான் மிகச்சிறப்பான ஒன்று. தொல்லியல் ஆய்வுகள் அந்த வகையில் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நம்முடைய எச்சங்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நாம் இன்னைக்கு வாழ்கிறோம், இன்னைக்கு பயன்படுத்தின பொருளை நம்ம விட்டு போயிடுவோம். கண்டிப்பா பின்னாடி வருகிற ஜென்ரேஷன் அதை எடுத்து வந்து உறுதியா வந்து அதை வந்து ரிசர்ச் பண்ணுவாங்க. அதே போல நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்ற பொருட்களையும் அதனுடைய கட்டுமானங்களையும் எடுத்துத்தான் நாம் ஆய்வு செய்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இன்று கீழடி உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. இன்னைக்கு கீழடி உலகம் முழுவதும் பேசப்படுவதற்கான காரணம் வெளிப்படைத்தன்மையுடன் நாங்கள் பணிபுரிந்தோம். வந்தவங்களுக்கு சொன்னோம், எப்படி கண்டுபிடிச்சீங்கிறத அந்த விளக்கி சொன்ன பொழுதுதான் அவர்களுக்கு புரிந்தது. நாங்கள் புதையல் தோண்டவில்லை, ஒரு வரலாற்று ஆதாரத்துக்கு தே தோண்டிட்டு இருக்கோம்னு நாங்கள் சொன்னோம். எங்களால் தகவல் தான் சொல்ல முடியும். அந்த தகவல்களை சரியாக கொண்டு சேர்த்தவர் என்றால் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன். அவரை நான் சொல்லி பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அவருக்கு அந்த புரிதல் இருந்தது. அவர் போல ஒரு ஒரு மகத்தான எழுத்தாளர் நான் பார்த்ததே இல்லை. அவர்கிட்ட நீங்க பேசிட்டே இருக்கலாம், மணிக்கணக்கில் பேசலாம். அந்த மணிக்கணக்கில் பேசுறத வந்து உள்வாங்கி அவர் அந்த இலக்கிய வடிவத்தில் கொண்டு வந்துடுவார். அந்த ஒரு பவர்ஃபுல் ரைட்டிங் அவர்கிட்ட இருந்தது. என்கிட்ட அகலாய்வு செய்யும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து என்கிட்ட தொடர்புல இருக்கார். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் அந்த அகலாய்வை தொடங்கணும். தொடங்கும்போது திடீர்னு தான் அவர் வந்தார். திடீர்னு ஒரு நாள் அவரும் அவருடைய நண்பர் அண்ணாமலை, அவர் ஹிந்து எடிட்டராக இருந்தார். அவர் வந்து தான் ரெண்டு பேர் வரும்போது தான், என்னங்க மதுரைக்கு பார்த்தாலும் நீங்கள் தோண்டிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நான் சார் என்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு, இத்தனை நாள் கூட யாரு தோண்டினா கூட யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க, ஒரு பத்தி செய்தி கூட ஒரு நியூஸ்ல வராது, நீங்க தான் முத ஆளா வந்து கேட்குறீங்க. அப்ப அவர் ரைட்டர், ஹீஸ் not பாராளுமன்ற உறுப்பினர் கிடையாது, அப்ப ஒரு எழுத்தாளராக இருந்தார். ஆனா மிகச்சிறந்த நண்பர். அவர் வந்து பல தகவல்களை எங்க நாங்கள் கேட்கும் பொழுது ஒவ்வொன்றா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது தான் அவருக்கு புரிஞ்சது, இதுதான் அகலாய்வு, இதுதான் அகலாய்வு, இந்த அகலாய்வு மூலம் இவ்வாறு தான் சேகரிக்கிறோம். ஏனென்றால் அகலாய்வு என்பது ஒரு மைனூட் ஒர்க். நம்ம ஜேசிபி போட்டு தோண்டிட முடியாதுங்க. அகலாய்வுக்கு வந்து டைம் வேணும். ஏன்னா ஒரு நாளைக்கு பத்து சென்டிமீட்டர் மேலே நீங்கள் தோண்ட முடியாது. பத்து சென்டிமீட்டர் மேலே நீங்கள் தோன்றீங்கன்னா கொலை பண்றீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஏன்னா ஆர்கியாலஜிக்கல் ரெக்கார்டுங்கிறது பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டெஸ்ட்ரக்ஷன் தான். நீங்கள் ஒரு மண்மேட்டை வந்து அழிக்கிறீர்கள், அந்த மண்மேட்டை அழிக்கும் பொழுது அதை ஆவணப்படுத்துகிறீர்கள், அதுதான் முக்கியம். தொல்லியல் ஆய்வு என்பது வந்து நாம் ஒரு மேட்டை தோண்டும் பொழுது அந்த மேட்டை அழித்து கொண்டிருக்கிறோம். அழிக்கும் பொழுது இந்த ஆவணப்படுத்துதல் தான் தொல்லியலின் நெறிமுறை.
அந்த வகையில் தான் நம்ம வந்து அந்த தொல்லியலை நம்ம மேற்கொள்கிறோம். அதை அவருக்கு புரியும் பொழுது அவர் அதை ஒவ்வொரு பொருள்களையும் வந்து ரசித்து பார்த்து அதை வந்து விளக்கமாக எழுதினார். அவர் மிக முக்கியமாக அவர் எழுதின ஒரு சொல்லணும்னா யாசகம் கேட்கும் தொல்நகரம், அதுதான் மிக முக்கியமான கட்டுரை. அந்த கட்டுரை தான் கீழடியை புரட்டி போட்டுச்சு. அது அந்த மாதிரி யாருமே சிந்திச்சுக்க மாட்டாங்க. பிச்சை கேட்குது ஐயா ஒரு சைட்டு வந்து தமிழகத்தில் நாம் தமிழக தமிழத்தை தமிழ் மொழியை பற்றி இவ்வளவு சிறும் சிறப்பமாக பேசுகிறோம், ஆனால் அந்த இடம் ஒரு ஆய்வுக்காக பிச்சை கேட்கிறது என்பதை யாசகம் கேட்கும் தொல்நகரம் என்ற ஒரு தலைப்பில் எழுதினார் பாருங்க. அந்த ஒரு பெரும் மாற்றத்தை அது உருவாக்குச்சு. அதான் நான் சொல்றது. ஏன்னா ஆய்வுகள் நாம் சரியாக எடுத்து செல்ல வேண்டும். ஆய்வுகளை சரியாக எடுத்து சென்று அதை பற்றிய தகவல்களை நாம் வெளியுலகுக்கு சொல்லும் பொழுதுதான் அது போன்ற நக இன்னைக்கு அந்த கீழடி வாழ்ற மாதிரி பல இடங்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.